இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களுக்கு தேவையான எல்லா நல்ல செயல்களையும் செய்து நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக நலத்துடன் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்கின்றீர். நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் எவ்வாறு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. அடுத்திருப்பவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்றும், இதோ அவர்களுடைய வாழ்க்கையில் நாம் நல்லதை செய்து வளரச் செய்ய வேண்டும் என்று விளக்குகிறது. இவ்வாறு நாம் செய்யும் பொழுது இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார் என்று விளக்குகிறது. மேலும் இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே கூறுகிறார், எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதில்லை, மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர் என்று கூறுகிறார். இதன் வழியாக இயேசு கிறிஸ்து நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், கடவுளால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அவருடைய சாயலை நல்ல முறையில் நற்செயல் வழியாக வெளிப்படுத்த வேண்டும் என்றும், இறைவனின் அன்பு கருவிகளாக நாம் வாழ வேண்டும் என்றும் இயேசு கிறிஸ்து அழைப்பு விடுக்கின்றார். எனவே நற்செயல்களை செய்கிற இறைவனை நாம் நம்முடைய வாழ்க்கையில் உணர்ந்து நற்செயலை செய்த இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு நாமும் இயேசுவின் உண்மையான சீடர்களாக நற்செயல்களை செய்வோம். நம்மால் முடிந்தளவிற்கு உதவிகள் செய்வோம். அப்போது இறைவன் நம்மையும் நம் வாழ்க்கையும் நம்மோடு இருப்பவர்களையும் ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் உலகத்தில் அமைதி, நோயால் அவதிப்படுகிற மக்களுக்கு சுகம், இதை படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இறைவன் ஞானத்தையும் அறிவையும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.